OA எக்ஸாமுக்கு என்ன மாதிரி ப்ராக்டிக்கல் கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. இதனால் வரைக்கும் என்னென்ன கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு கலெக்ஷனை இந்த வீடியோவில் பார்த்தலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி கொஷின் அப்ரோச் பண்ணலாம்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் வருங்க. நாளைக்கு வந்துருங்க. நாளைக்கு நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உடனே வீடியோ வருங்க. இன்றைக்கி என்னென்ன மாதிரி கொஷின் கேட்டுருக்காங்கன்னு சொல்லி ஓவராலாக வீடியோ லிங்க் மாதிரி வச்சு ப்ரூவ் பண்ணி காட்டுறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து மாவிலை அல்லது வெற்றிலை கொடுத்து தோரணம் கட்ட சொல்லுவாங்க. ஓகேங்களா? தோரணம் அது குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோமான்னு சொல்லி பார்ப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே அது நீட்டாக ப்ராப்பராக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ஒரு 5 minutes to 10 minutes கொடுத்தாங்களா அந்த டைமுக்குள்ளே நீங்கள் அதை எப்படி அப்ரோச் பண்ணீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. அது நீட்டாக இருக்கா அது மாதிரி எல்லாமே ஒன் பை ஒன்னாக செக் பண்ணுவாங்க. இலை வந்து கிளியாமல் நீட்டாக அசஸ்மெண்ட் பண்ணிக்கிறீங்களா எல்லாமே one by line by line check பண்ணுவாங்க. இது ஆல்ரெடி கேட்ட கொஷின். ஃபஸ்ட்டு இந்த கலெக்ஷன் வந்து ஆல்ரெடி கேட்டதை பற்றி ஃபுல்லு பார்க்க போகிறேங்க சொல்லிவிட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு பாருங்கள். மாவிலையிலேயே இப்படி தோரணம் மாதிரி கட்ட சொல்லுவாங்க. மாவிலையிலேயே மாலை கட்ட சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. வெற்றிலையில் மாலை கட்டுற மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம், நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். மாலை எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் கட்ட தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபைல் எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு ஃபைலை கொடுத்தீங்க, ஃபைலை உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணி பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டால் டேட் ஆர்டர் படி நான் எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணி என்னென்ன ஃபைல் இம்பார்ட்டனோ அந்தந்த ஃபைல் அந்தந்த கோப்பில் வச்சு சேமித்து வைப்பேன். அது மாதிரி ஃபைல் ஹேண்டிலிங் பற்றி கேட்பாங்க. ஒரு ஃபைல் கொடுத்து அந்த ஃபைல் எப்படி கோர்த்து பின் பண்ணி அந்த ஃபைலில் அட்டாச் பண்ணுவீங்கன்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ஃபைலை கொடுத்தாங்கன்னா சென்டரில் இங்கே ஹோல்ஸ் போட்டு அந்த இது மாதிரி போடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் போட்டிருப்பாங்க. அது மாதிரி எப்படி ஃபைல் பண்ணீங்கன்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ரெண்டு பேப்பர் இருந்துச்சுன்னா லைட்டாக சென்டரில் ஓட்டை போட்டு ஹோல்ஸ் போட்டு அட்டாச் பண்ணுவாங்க. அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பர் கொடுத்து அந்த நியூஸ் பேப்பரில் என்ன ஹெட்லைன் சொல்லி கேட்கலாங்க. இல்லாட்டி நியூஸ் பேப்பரவே கொடுத்து அந்த நியூஸ் பேப்பரை வாசிச்சு காட்ட சொல்லலாம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு, மேக்ஸிமம் தமிழ் மட்டும்தான் கேட்பாங்க. தமிழ் எப்படி அப்ரோச் பண்ணீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஃபைல் மெயின்டைன் பண்ணது, ஃபைல் வந்து அவரோட பிளேஸில் ஃபைல் எப்படி நீட்டாக வச்சுருப்பீங்க, எவ்வளோ நீட்டாக ஹேண்டில் பண்ணுவீங்க, அவரோட பிளேஸ்க்கு இடையூறாக இருந்த மாதிரி ஃபைல் இருந்துச்சுன்னா அதை தனி ரேக்கில் வச்சு அசஸ்மெண்ட் பண்ணுவீங்களா, இது போல் நிறையா கேட்பாங்க. அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களை அடுக்கி வச்சு கூட காட்ட சொல்லலாம். ஃபைல் நிறையா ஃபைல் கொடுத்து அந்த ஃபைலை ஆர்டர் பண்ணி அடுக்கி சொல்லலாம். இது போல் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க்னு என்னங்க, அவரோட ஆஃபீஸை சுத்தமாக வச்சுக்கிறேன், சுத்தம் பண்ணி கூட காட்ட சொல்ல. ஓகேங்களா? அதனால் நீங்கள் அந்த சுத்தம் பண்ணுறதை கூட அந்த இடத்துல வந்து முகம் சுளிக்காமல் செஞ்சிட்டிங்கன்னா ஓகேன்னு நினச்சிருவாங்க. நீங்கள் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி எந்த ஒரு ஒர்க்கையும் பண்ணிடாதீங்க. அவங்களுக்கு அதை வச்செல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணி மார்க் கால்குலேட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாமல் நீங்கள் ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணுங்கள். எந்த ஒர்க் கொடுத்தாங்களும் மரியாதையோட அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது பட்டன் கொடுத்து பட்டனை வந்து ஸ்டிச் பண்ண சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு துணியில் ஒரு பட்டன் கொடுத்து இது ஸ்டிச் பண்ண சொல்லலாம். பாக்கெட் வைக்க சொல்லலாம். பாய்ஸ்க்கு வந்து ஒரு துணி கொடுத்து அது பாக்கெட் தைக்கிற மாதிரி சொல்லாங்க. அதனால் பட்டன் ஊக்கும் கொடுத்துருவாங்க. அந்த ஊக்கு ஸ்டிச் பண்ண சொல்லலாம். இது மாதிரி நிறையா கொஷின் கேட்கலாம். அதையெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து கோலம் கொடுத்து கோலத்தை வந்து இந்த டைமுக்குள்ளே குறிப்பிட்ட அளவு யார் நீட்டாக போடுறாங்கன்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டைம் தான் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதனால் டைமு ரொம்ப முக்கியமாக அங்கே ப்ளே பண்ணி நீங்கள் நிறைய எல்லாமே பார்க்குறது ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது. நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும், பொறுமையாக நீட்னஸாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப அவசரத்தில் நம்ம அந்த ஒர்க்கை பண்ணணும்னு சொல்லி பண்ணாமல் நீட்டாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அந்த டைமுக்குள்ளே முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. குயிக்காக கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கணும். அவசர அவசரமாக அந்த ஒர்க்கை வந்து ப்ராப்பர் இல்லாமல் பண்ணிடாதீங்க. நீட்டாக என்னம்மா இந்த கொஷின் தான் கேட்பாங்க இல்லை, ஆல்ரெடி இதெல்லாம் கேட்டுருக்குறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் மாதிரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக கூட கேட்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்கன்னு சொல்லி அப்ரோச் பண்ணுவேன். ஆனால் அதுதான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு இன்டர்வியூ போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஒரு 4ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பேட்ச் போயிட்டு வந்தோடனே என்ன மாதிரி கொஷின் கேட்டுக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட். SRM hotel மேனேஜ்மெண்ட்டில் தான் நடத்துகிறாங்க. அதனால் டீ வைக்க சொல்கிறது இது மாதிரி உங்களை கேட்கலான்னு சொல்லி டீ வந்து எப்படி வைக்கிறது, ரெண்டு பேர்த்துக்கு டீ எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, எவ்வளோ சுகர் போடணும், அது மாதிரி கூட கேட்கலாம். இல்லாட்டி உங்களை வச்சு கூட கொண்டு வந்து தர சொல்லலாம். அது எப்படி வச்சு கொண்டு வந்து அவர்கிட்ட ஹேண்டில் பண்ணீங்கன்னு சொல்லி கூட செக் பண்ணலாம். அதனால் எல்லாத்தையும் பொறுமையாக பதட்டம் இல்லாமல் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இமேஜ் கொடுத்து அந்த இமேஜில் வந்து டிஃப்ரென்ஸ் ஃபைண்ட் பண்ண சொல்லலாம். <coughs> பாருங்கள், ரெண்டு இமேஜ் இருக்குது. இந்த ரெண்டு இமேஜில் என்ன எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாங்க. அது இல்லாமல் மேக்ஸிமம் இது மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு பேட்ச் ஃபுல்லாக உள்ளே கொண்டு போய் ஒரு க்ளோஸ் ரூம்குள்ளே போயிட்டு ஒரு இமேஜை ஸ்க்ரீனில் போட்டு இதில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லாட்டி ஒரு இமேஜை விசிபிள் பண்ணி அந்த இமேஜில் என்னென்ன திங்ஸ் பார்த்தீங்க, இப்போ யானை ரெண்டு இருக்குன்னா யானை இதில் எத்தனை பார்த்தீங்கன்னு சொல்லி கூட கேட்கலாம். அந்த இமேஜை நீங்கள் எவ்வளோ நேரம் விசிபிள் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து உங்கள் நுண்ணறிவு சம்மந்தப்பட்டதுங்க. நீங்கள் ஒரு இமேஜை கொடுத்துட்டா அது எப்படி ஹேண்டில் பண்ணி பக்குவப்படுத்தி அது எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி இதுலேருந்து உங்களை தெரிஞ்சுப்பாங்க. அதனால தான் அந்த இமேஜை கொடுத்து இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லுவாங்க. சப்போஸ் உங்களோட ஆஃபீஸை சுத்தம் பண்ண சொல்லி சொன்னாங்கன்னா கூட எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் ஆஃபீஸ் சுத்தம் பண்ணுறது, டாய்லெட் கூட மேக்ஸிமம் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு கூட கேட்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் அது அந்தளவுக்கு போக மாட்டாங்க. இது மாதிரி டீ காஃபி வைக்கிறதெல்லாம் கம்பல்சரி கேட்பாங்க. இல்லாட்டி வச்சு கூட ஏதாவது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுங்கும் போது உங்களை வச்சு கூட காட்ட சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ சுகர் போட்டு எவ்வளோ வைப்பீங்க இது போல் கூட கேட்கலாம். மறக்காமல் அதையும் பிக்கப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் ஒரு பட்டன் கொடுத்து அது எப்படி பட்டன் ஸ்டிச் பண்ணுவீங்க, ஊக்கு கொடுத்து ஊக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்க, பாக்கெட் எப்படி தைப்பீங்க, இது போல் ஆல்ரெடி கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கேர்ள்ஸ் வந்து கோலம் போடுறது இது போல் நிறைய கொஷின் கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபைல் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் வெற்றிலை மாலையில் தோரணம் கட்டுறது, இதையெல்லாம் பற்றி ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிறோம். இதெல்லாம் ஆல்ரெடி கேட்டதுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எப்போவுமே இன்டர்வியூ ப்ராசஸ், இன்டர்வியூங்கிற ப்ராக்டிக்கல் ப்ராசஸ்க்குள்ளே போனீங்கன்னா எந்த ஒரு ஒர்க்கையும் பதட்டம் இல்லாமல் நீட்டான ட்ரெஸ் கோடில் போங்க.
ப்ளஸ் எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் நீட்டாக ஹேண்டில் பண்ணி சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இன்டர்வியூ முடிஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற கேண்டிடேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கிங்க. அந்த குரூப்பில் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்ட எல்லா லிங்க்குமே ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த வீடியோ எல்லாம் பாருங்கள். ப்ளஸ் உங்களுக்கு இன்டர்வியூ முடிஞ்சிருச்சுன்னா அந்த குரூப் அட்மின் நம்பருக்கு எடுத்து மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி இன்டர்வியூ கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் பேட்ச் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு சப்போஸ் வேறு மாதிரி கூட கேட்கலாம். ஆனால் ஒரு ஐடியாஸ் கிடைக்குமேங்க. நம்மளுக்கு ஐடியாஸ் கிடச்சா தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சு கூட ஒரு மேக்கப் பண்ணிக்கலாம். அதனால் சப்போஸ் இன்டர்வியூ முடிஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி மறக்காமல் எங்களுக்கு சொல்லுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. சப்போஸ் உங்களுக்கு எனி மாதிரி டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களோட டவுட்டை கேட்டுக்கலாங்க. Thank you guys, thank you for love and support. நம்ம டெய்லி ஒரு ஒரு வீடியோ கன்டினியூஸாக போஸ்ட் பண்ணலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் யாரோ ஒரு கேண்டிடேட்டை வச்சு கூட அது எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லி கூட போஸ்ட் ப்ராக்டிஸ் வீடியோ மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அப்லோடு பண்ணுறாங்க. சப்போஸ் அப்படி முடியலைன்னா நாங்களே டீச் பண்ணுற மாதிரி வீடியோஸ் கன்டினியூஸாக வருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.